வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. கர்நாடகாவை சேர்ந்த ஒரு எம்பிக்கு நீர்வளத்துறை அமைச்சராக கொடுத்துருக்குறாங்க. இது சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியா முழுவதும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான். இது என்னங்க, எல்லாரும் இந்தியர்கள் தானே, யாருக்கு வேணாலும் எந்த அமைச்சர் பதவி வேணாலும் கொடுக்கலாம். இதில் நீ கன்னடனுக்கு கொடுக்காத, தமிழனுக்கு கொடுக்காத, குஜராத்தி கொடுக்காதனா இது பிரிவினவாதம் இல்லையா அப்படிங்கிற வாதத்தை அவர்கள் தரப்பிலிருந்து வைப்பாங்க, இந்நேரம் வச்சிருப்பாங்க, அது வேற விஷயம். ஆனால் இது எவ்வளவு ஒரு தமிழர் விரோத, தமிழர்கள் மீதான வன்மமான நடவடிக்கை அப்படிங்கிறது தமிழனுக்கு தெரியும். தமிழை மட்டும் இல்லைங்க, அடிப்படையில் இந்த நாட்டில் ஜனநாயகத்தையும் சமத்துவத்தையும் ஒரு சமநிலையும் பேணணும்னு நினைக்கிற ஒவ்வொரு இந்தியனுக்கும் இது எவ்வளோ ஒரு வன்மம் பிடிச்ச செயல் அப்படிங்கிறது தெரியும். ஒரு ஒன்றிய அரசு, அது காங்கிரஸோ ஜனதாவோ பாரதிய ஜனதாவோ யாரா வேணாலும் இருங்க, அடிப்படையில் இந்த நாட்டில் உங்களுக்கு அனைவருமே இந்தியர்களாக பார்க்கணும், அனைவருக்கும் தேவையானதை செய்து தருவதுன்னு நினைக்கிறோம். நீங்கள் உங்களுடைய கட்சிக்கு அப்பாற்பட்டு அப்படி செயல்படுவது தான் ஒரு அரசுக்கான மரியாதை இருக்கும். ஆனால் நீங்கள் தமிழனை பற்றி கவலைப்படாமல், தமிழ்நாட்டில் ஓட்டு போட மாட்டான், என்றைக்கும் நமக்கு ஆதரவு தராது அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு, தமிழ்நாட்டில் பாஜக வளராது, தாமரை மலராதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ வன்மத்தோட ஒரு கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவரை நீர்வளத்துறை அமைச்சராக போட்டு, காவிரி பிரச்சனையா எப்பா நீ பார்த்துக்கோயா, அவங்க கிடக்காங்க தமிழங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கு நடுவில் பிரச்சனை இருக்கக்கூடாது என்று நடக்க வேண்டிய நடுவம் சுத்தம் பண்ண வேண்டிய நடுவண் அரசே இவ்வளோ வன்மமாக நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கண்டிக்க வேண்டிய விஷயம். யோசிச்சு பாருங்க, வேற எந்த மாநிலத்தையும் நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் போட்டுட்டு போயிட முடியாது. ஆனால் தமிழர்கள் இந்திய ஒருமைப்பாட்டை மதிப்பவர்கள். சக மாநிலத்தவரோட பிரச்சனை இருந்தாலும் அவனோட கை போட்டு வாடான்னு கை கொடுக்குறவங்க. அந்த தன்மை நமக்கு மலையாளிகள் தண்ணி தராத போதும் நம்ம மலையாளிகள் மீது வன்மம் கொண்டு இல்லை. கன்னடர்கள் தொடர்ந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவமதித்த போதும் அவர்கள் மீது நம்ம நட்பாக தான் இருக்கும். ஏன்னா தனிப்பட்ட தாக்குதல், இந்த மாதிரி வன்மம் மகாராஷ்டிராவில் நடந்தது போல் தமிழர்களை தாக்குவது, பீகாரிகளை தாக்குவது, இது மாதிரிலாம் இங்கே நடக்காது. இங்கே அப்படி ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இவ்வளவையும் தாங்கிக்கிட்டு இந்தியாவுக்கு தேவையான நிதியை தந்துக்கிட்டு இருக்கிறோம், அதிகபட்ச வரியை தந்துக்கிட்டு இருக்கிறோம். அண்டை மாநிலங்களுக்கு உணவு, சோறு, அரிசி, மாடு இந்த மாதிரி உணவுகளை அதிகம் இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கரண்ட் நெய்வேலியிலிருந்து அண்டை மாநிலங்களுக்கு தந்து நம்ம இந்தியா தானே, நம்ம கர்நாடகா தானே, நம்ம மலையாளிகள், நம்ம சேட்டன்கள் பாசமாக அவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். ஏன்? அவனும் இந்தியன், நானும் இந்தியன். இந்த உணர்வு கட்டுப்பட்டு இருப்பவன் இந்தியாவிலேயே அதிகமாக இந்த உணர்வு கட்டுப்பட்டு இருப்பவன் தமிழன் தான். ஆனால் அந்த தமிழனை பழிவாங்கும் விதமாக ஒரு கர்நாடகத்தை சேர்ந்த, கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் டிஸ்பியூட், ஒரு அடிப்படையில் படிப்பறிவே இல்லாத ஒருவரிடம் போய் இந்த பஞ்சாயத்தை பேசினா கூட, ஏன்பா அவனுக்கும் அவனுக்கு தான் பஞ்சாயத்து டிஸ்பியூட் இருக்கு, அப்புறம் அதுல அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தனை அந்த பிரச்சனைக்கு பஞ்சாயத்து தலைவராக போட்டா எப்படி அது சரியா இருக்கும்?
பாரதிய ஜனதா இதை வன்மத்துடன் செய்திருக்கிறதுங்கிறத நான் ஏன் சொல்றேன்னா, இது ஒரு தமிழர் விரோத அரசியலை பாஜக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த 10 ஆண்டுகளில். நான் ஒன்றும் சும்மா அடிச்சு உள்ள, நீங்க கேட்கலாம், காங்கிரஸ் கட்சி இருந்தபோது இதெல்லாம் தீந்துருமா, தேவகவுடா இருந்தா தீந்துருமா, பாஜக வந்தா மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். பாஜக வந்ததுக்கு பிறகு இந்த பிரச்சனை ரொம்ப கூர்த்திட்டப்பட்டு தமிழ்நாடு ரொம்ப தனிமைப்பட்டு அந்நியப்பட்டு தூக்கி எறியப்பட்டு இருக்கிறது என்பதுக்கு வரலாறு இருக்கு. இந்த பாஜக அரசு கடந்த 10 ஆண்டுகளாகவே காவிரி பிரச்சனையில் தமிழர் விரோத போக்குடன் தான் திட்டமிட்டு செயல்பட்டு வருதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இந்த மோடி ஆட்சி முதன்முறை 2014 வந்தபோது காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி அமைக்க சொன்னா இவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, காவிரி மேலாண்மை வாரியத்தை காவேரி மேலாண்மை ஆணையம்னு அமைச்சாங்க. அது தமிழ்நாட்டில் வந்து விவசாய அமைப்புகள், கட்சிகள் எல்லாமே கண்டனம் தெரிவிச்சாங்க. அது என்னங்க ஆணையத்தை, வாரியத்தை வந்து நீங்க ஆணையமா மாத்துறீங்க அப்படின்னா அதில் என்ன வேறுபாடுனா, அது ஒரு தன்னாட்சி பெற்ற அட்டானமஸ் பாடியா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து தனிப்பட்ட ஒரு அமைச்சர் அதில் செயல்பட முடியாது. நீதிமன்ற தீர்ப்பை வந்து செயல்படுத்த முடிய எந்த ஒரு கட்சியினுடைய செல்வாக்கோ, எந்த ஒரு மாநிலத்தை சேர்ந்த முக்கிய அரசியல் பிரமுகருடைய செல்வாக்கோ, அமைச்சருடைய செல்வாக்கோ இல்லாமல் எது ரூல், எது நியாயம், எது சரி, எது மரபு, இதன் அடிப்படையில் தான் செயல்படணும். ஆனால் நீங்கள் ஆணையம் அமைத்ததன் மூலமாக அந்த அமைச்சர் கையில் அதிகாரம் கொடுக்கிறது, தன்னிச்சையாக அவங்க முடிவு எடுத்துக்கிறது அப்படின்னு அதை ஒரு பல் இல்லாத ஆணையமாக மாற்றிவிட்டீர்கள். நாஞ்சில் சம்பத் இந்த இவர்கள் அமைத்த அந்த ஆணையம் குறித்து ஒரு கடந்த காலத்தில் ஒரு பேச்சு உண்டு. காவிரி மேலாண்மை வாரியம், ஆணையம் அப்படிலாம் குறித்து இது வந்து தமிழர்களுக்கு சாதகமாக இல்லை என்று சொல்லப்போது நாஞ்சில் சம்பத் சொல்வார், ஒரு புழுக்கு கூட நெளிகின்ற அதிகாரம் உண்டு, ஆனால் இந்த குழுக்கு, இந்த காவிரி மேலாண்மை குழு அமைக்கிறாங்களே, இதுக்கு நெளிகிற அதிகாரம் கூட கிடையாது. முதுகெலும்பு இல்லைங்கிறத கூட இன்னும் முதன்மைப்படுத்தி அந்த முதுகெலும்பு இல்லைங்கிறத எவ்வளவு வீரியமா சாடுகிறார் பாருங்க. புழுவா இருந்தா கூட புழுக்கு கூட முதுகெலும்பு கிடையாது, அது கூட அப்படி நெளியும். ஆனா இந்த குழுக்கு அந்த நெளிகிற அதிகாரம் கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணுவார். அந்த வகையில் காவிரி மேலாண்மை வாரியம்ங்கிற தீர்ப்புக்கு எதிராக இவங்கெல்லாம் மேலாண்மை ஆணையம் அமைத்துக் கொண்டு இவர்கள் இஷ்டத்துக்கு, இந்த அமைச்சர்கள் இஷ்டத்துக்கு செயல்பட்டாங்க. கடந்த காலத்துல கர்நாடகாவை சேர்ந்த அமைச்சர் இல்லைனாலும் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், வேற ஹிந்தி பெல்ட்ல இருந்து வந்தாங்க. அவர்களும் தமிழர்களுக்கு சார்பாக செயல்பட மாட்டாங்க. எப்படியாக இருந்தாலும் அவர்களுக்கு தமிழ்நாடு ஓட் பேங்க் கிடையாது, கர்நாடக சார்பாக செயல்பட்டாங்க. ஆனா இந்த முறை ரொம்ப அப்பட்டமா கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கு தானே பிரச்சனை, கர்நாடகத்தை சேர்ந்தவனே தீர்ப்பை எழுதட்டும் என்று சொல்வது. அப்ப இந்தியாங்கிற அமைப்புக்கு என்ன மரியாதை இருக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கு என்ன மரியாதை இருக்கு, காவிரி மேலாண்மை வாரியம் என்ற அமைப்புகளுக்கு, அந்த நடுவண் அமைப்புகளுக்கு என்ன மரியாதை இருக்கு? இதுவரையும் இதுக்கு இதில் பேசிய விவசாய அமைப்புகள், பேச்சுவார்த்தைகள், இதுக்கெல்லாம் என்ன மரியாதை இருக்கு? எனக்கும் உங்களுக்கும் பிரச்சனைனா அந்த பிரச்சனையை தீர்க்கிற இடத்துல என்னைய போட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன நியாயம் கிடைக்கும்? இது ரொம்ப அடிப்படையான கேள்விங்க. இயற்கை நீதினு சொல்லுவாங்கல்ல, நீங்க கான்ஸ்டியூஷன் கூட அடுத்ததுதான் ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ். ஒரு பைல்வானையும் ஒரு பிறந்த குழந்தையுமா சண்டை போட விடுவீங்க? இப்போ வந்து கர்நாடகத்துக்காரனுக்கு எல்லா அதிகாரத்தையும் கொடுத்து அவன் அமைச்சராக உட்காந்துக்கிட்டு தர முடியாது அப்படிங்கிறத லீகலாக சட்ட ரீதியாக அவங்க சொல்றது எப்படி தஞ்சாவூர் விவசாயிகள் ஏற்றுக்கொள்வார்கள்?
இது தஞ்சாவூரை வந்து பாலைவனமாக்குறதுக்கான நேரடி முயற்சியா பாஜக பார்க்குதுதானே அர்த்தம். ஏற்கனவே எங்களுக்கு நிதி தருவதில்லை, எங்களுக்கு ஜிஎஸ்டிங்கிற பேரில் எங்களிடம் வாங்கி நிறைய வாங்கியிருக்கீங்க, நிவாரணங்கள் பேரில் பேரிடர் காலத்தில் கொடுத்தது கூட இப்போ இது வரையும் தர மாட்டேங்கிறீங்க, இது போக எங்களுக்கு இருந்து வாங்கின நிதியெல்லாம் வட இந்தியாவுக்கு அதிகம் போகுது. அதை வந்து கணக்குப்படி நமது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களும் முன்னாள் நிதியமைச்சர் பிடிஆர் அவர்களும் கேட்குறாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது தென்னிந்தியாவுக்குள்ள முதல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடாது. ஏன்னா தென்னிந்தியாலாம் சேர்ந்து தான் நிதி கேட்குது, தென்னிந்தியாலாம் சேர்ந்து தான் ஜிஎஸ்டி உரிமை பேசுது, தென்னிந்தியா, கேரளா, கர்நாடகா இவங்கெல்லாம் சேர்ந்து தான் நாங்கள் டெல்லியால் வஞ்சிக்கப்படுகிறோம்னு மாநாடு நடத்துகிறாங்க, பேரணி நடத்துகிறாங்க. தமிழ்நாடு மட்டும் கேட்டுக்கொண்டிருந்த இடத்தில் இப்போ கர்நாடகா கேட்குது அப்படின்னு அதுக்கெல்லாம் ஒரு கடிவாளம் போடும் விதமாக ரொம்ப அழகா தென்னிந்தியாவுக்குள் சண்டை மூட்டி விடும் விதமாக டெல்லியிலிருந்து தென்னிந்தியாவையும் தனிமைப்படுத்திடலாம், தமிழர்களை பழி வாங்கிடலாம், கர்நாடகா பிரச்சனையும் நம்ம தூண்டி விட்டுட்டு வேடிக்கை பார்க்கலாங்கிற அடிப்படையில் மிக மிக ஒரு மோசமான செயல்பாடாக கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவரையே அமைச்சராக இது போட்டிருக்குங்கிற அரசியலை தயவு செய்து தமிழர்களை புரிஞ்சுக்கோங்க. இதோ சாதாரண இல்லை, ஒரு கர்நாடகா சேர்ந்த ஒரு எம்பி மினிஸ்டர் ஆயிட்டாருன்னு நினைக்காதீங்க. ஏற்கனவே அந்த நீர்வளத்துறையில காவிரி மேலாண்மை ஆணையம்னு இவங்க வச்சிருந்தாங்க. வாரியத்தை ஆணையம்னு மாத்தி பல்லு இல்லாத அமைப்பை மாத்துனாங்க. அதையுமே தனி அமைப்பா இருந்ததை ஜல்சக்தி துறைன்னு சொல்லி அந்த ஜல்சக்தி டிபார்ட்மெண்ட்டோட இணைச்சிட்டாங்க. எப்படி பொது பட்ஜெட் தனி, ரயில்வே பட்ஜெட் தனி இருந்ததை ரயில்வே பட்ஜெட்டையும் பொது பட்ஜெட்டையும் இணைத்து ரயில்வேக்கென்று பட்ஜெட் தேவையில்லைங்கிற மாதிரியான கான்செப்ட்லாம் உருவாக்கி அந்தந்த துறைகளுக்கு உள்ள தனித்துவத்தை அளிக்கின்ற வேலையில் அவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த காவிரி மேலாண்மை வாரியமோ ஆணையமோ அது எல்லாத்தையும் சும்மா அதோட இணைச்சு விடு, ஜல்சக்தின்னு வச்சு அதோட ஜாயின் பண்ணி விட்டுரு அப்படின்னா அதனுடைய முக்கியத்துவத்தை குறைக்கிறாங்க. காவிரி மேலாண்மை வாரியம், ஆணையம் இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, இந்த நடுவர் மன்றங்கள் இது தீர்ப்புலாம் எங்களுக்கு தேவையில்லை. கர்நாடகா நினைச்சதுதான் நடக்கும். மேகதாது கட்டுவோம்னா கட்டுவோம். சட்டத்துக்கு புறம்பா 1969க்கு போட்ட ஒப்பந்தங்களுக்கு பிறகு நாங்கள் அணை கட்டக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு, ஒப்பந்தம் இருக்கு. அதன்படி எந்த அணையும் கட்டிக்காம தமிழ்நாடு இந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாத்துட்டு வர்றது தமிழ்நாடு, தமிழ்நாடு அரசு. 67, 69 எந்த அரசா இருந்தாலும் அணை கட்டக்கூடாதுங்கிற அந்த ஒப்பந்தத்தின்படி இன்று வரையும் மெயின்டைன் பண்றது, விதிகளை மதிப்பது, சட்டங்களை மதிப்பது, இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்திய ஒன்றிய அரசு, இந்திய இறையாண்மை எல்லாவற்றையும் மதிப்பது தமிழர்கள், தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டு மக்கள், தஞ்சை விவசாயிகள். ஆனால் நாங்கள் இந்தியாவை மதிக்க மாட்டோம், இந்திய ஒருமைப்பாட்டை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது, இந்திய இறையாண்மையை கேள்வி கேட்போம், சட்டங்களை மதிக்க மாட்டோம், உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மதிக்க மாட்டோம், காவிரி நடுவர் மன்றத்தை மதிக்க மாட்டோம், காவிரி மேலாண்மை வாரியமோ ஆணையமோ அதெல்லாம் இஷ்டத்துக்கு நாங்கள் பயன்படுத்திக்குவோம். இப்ப இதையெல்லாம் செய்யறதுக்கு சார்பா அமைச்சராகவே கர்நாடகாவை சேர்ந்த ஒருத்தரை போட்டுக்குவோம், காவேரியிலேருந்து இனிமேல் தண்ணியெல்லாம் உங்களுக்கு கிடையாது என்று ரொம்ப அப்பட்டமா நாங்கள் தஞ்சையை பாலைவனமாக்குவோம் என்று முடிவெடுத்து தான் இப்படிலாம் பேசியிருக்கிறாங்க.
இது தமிழ்நாட்டில் விவசாயிகள் சங்கம் மட்டும் இல்லை, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியே இதை கண்டித்திருக்கிறது மகிழ்ச்சி. ஏன்னு கேட்டீங்கன்னா, காவிரி மாதிரியான பிரச்சனைகளை முதலில் தேசிய கட்சிகள் இந்த விஷயத்தில் கண்டிக்க ஆரம்பிக்கணும். இது பொதுவாக இந்த மாதிரி விஷயத்தில் அங்குள்ள தேசிய கட்சி இது அது ஒன்று இது ஒன்று பேசிக்கிட்டு அப்புறம் கடைசியில் தமிழ்நாடு வந்து அணை கட்டி காப்பாற்றிருக்கணும், தமிழ்நாட்டில் வந்து நீர் மேலாண்மை சரியில்லை, தமிழ்நாட்டில் தண்ணியை வேஸ்ட் ஆக்குறாங்க, இப்படி பிற மாநிலங்களில் தண்ணி கேட்கும் போதெல்லாம் நீங்கள் உங்கள் உள்ளுக்குள்ள சரியா இருக்கீங்களா அப்படின்னு அந்த பிரச்சனையை திசை மாற்றி விடக்கூடிய வேலையில் பல இந்த தேசிய சிந்தனை கொண்டவர்கள் தேசிய கட்சிகள்லாம் பேசுவாங்க. அதுவும் சரிதான், நான் மறுக்கல. நம்ம தண்ணியை வீணாக்க கூடாங்க சரி, ஆனால் நமக்கான உரிமை முல்லை பெரியாரிலிருந்து பெறுவதும் காவிரியிலிருந்து பெறுவதும் நமக்கான உரிமை. நமக்கான உரிமையை கேட்கும்போது நீ ஒழுங்கா இருக்கியான்னு கேட்கக்கூடாது. இந்த பண்ணையார்கிட்ட போய் ஒரு கூலி வந்து ஐயா உழைச்சதுக்கு காசு கொடுங்கன்னு கேட்குறப்ப, நீ எங்கடா காசு வாங்கிட்டு சாராயம் தானே குடிக்க போற, நான் பார்த்துக்கிறேன்டா, உனக்கு என்ன வேணுங்கள் நான் பார்த்துக்கிறேன், நானே வச்சுக்கிறேன்னு ஒரு பண்ணையார் சொல்வதை எப்படி ஒரு பண்ணையார்த்தனம் நில உடைமையாளருடைய சர்வாதிகாரம் என்று நாம் சொல்கிறோமோ அது மாதிரி தான் சில நேரங்களில் இவங்க பேசுவாங்க. நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாடு நீர் மேலாண்மையில் சிறந்து விளங்கணும். கரிகால சோழன் உலகுக்கே நீர் மேலாண்மைக்கு சொல்லித்தந்த கூட்டம் நம்ம தமிழ் தேசிய இன கூட்டம். அந்த கரிகால சோழனுடைய வம்சங்களாக வாரிசுகளாக தான் நம்ம தமிழ் சொந்தங்கள் இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். ஸோ அந்த நீர் எனக்கு தெரிஞ்சு கரிகால சோழனை தான் நம்ம முன்மாதிரியாக இருக்கணும். ராஜராஜ சோழனாலே கோவில் கட்டுறது தான். ஆனால் நீர் அணை கட்டி உலகத்துக்கே ஒரு நீர் மேலாண்மைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து நமக்கு ஒரு உதாரணமாக தெரிந்த நமது முன்னோன் பாட்டன்னா அது கரிகால சோழன் தான். ஸோ அப்படி ஒரு வரலாறு நம்ம தமிழ்நாட்டுக்கு உண்டு. ஸோ அவரிடமிருந்து நம்ம நிறைய எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்குது. நம்ம தமிழ் முன்னோர்கள் தமிழ் மன்னர்கள்ட்ட இருந்து நீர் மேலாண்மை அதெல்லாம் நம்ம சரிதான். ஆனால் இப்போது எங்க, இப்போது ஒரு தண்ணி சர்வதேச தாவாவின்படி மேலிருந்து கீழே வரும்போது கீழே வரக்கூடிய இடத்துக்கு தான் தண்ணி வந்து எங்கு சேருகிறதோ, எங்கு கடைமடை பகுதி வருதோ அதுதான் சொந்தங்கிறது உலக நதிநீர் சட்டங்கள் இருக்கு. இதை திப்பு சுல்தான் சொல்லியிருக்கிறார். திப்பு சுல்தான் மேலிருந்து கீழே வரக்கூடிய தண்ணி வந்து சேரக்கூடிய கடைமடை எங்கு வருதோ அங்கதான், வர வழியிலையும் உருவாகிற இடத்தை விட வந்து சேருகிற இடத்துக்கு சொந்தம்ங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்ல, உலக நதிநீர் சட்டம் சொல்லுது, இயற்கை விதிகள் சொல்லுது. ஒருத்தன் எங்க புறப்படுறாங்கிறத விட வந்து சேர்ற இடம் தான் அவன் இடம்னு. இதையெல்லாம் தாண்டி நமது ஒப்பந்தங்கள் என்ன சொல்லுது, நமக்கு தண்ணி வேணும்னு சொல்லுது. அந்த ஒப்பந்தங்கள் அணை கட்டக்கூடாதுன்னு சொல்லுது. ஆனா கர்நாடகா எல்லாத்தையும் செய்யுது. இதையெல்லாம் எடுத்து பேசுவதற்கு குறைந்தபட்சம் 2 மாநிலத்தையும் சேராத நபர் இருக்கணும். தமிழ்நாட்டுக்காரனும் இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டுக்காரனும் இருக்கணும். நான் ஒன்றும் தமிழ்நாட்டுக்காரனை போடுங்க, அப்போ தமிழ்நாட்டுக்காரனுக்கு போட்டு நம்ம நியாயமாகவே பெற்றா கூட, நீ உங்கள் ஊருக்காரன், தஞ்சாவூர்காரன், புதுக்கோட்டைக்காரன், ஜெகதாப்பட்டினக்காரன், அதனால தான் நீ உங்களுக்கு சார்பாக சொல்றீங்கன்னு சொல்லுங்க. அதுவும் வேணாம். நீங்கள் நியாயமா இது இந்த பிரச்சனைகளை உண்மையில் உள்ளது உள்ளபடியே தமிழன் கர்நாடகாங்கிற உணர்வு இல்லாமல் அங்கே பாதிக்கப்படுறவனுக்கு வேணும், இங்கே அவனுக்கு தண்ணி வேணும், இந்த தண்ணி கொடுக்க முடியுமா முடியாதா, எவ்வளோ டிஎம்சி இருக்குது, மழை காலத்தில் எவ்வளோ சேமித்து வைக்கலாம், நீங்கள் ஏன் சேமித்து வைக்கல, அவங்க சொல்கிற கருத்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இதுகாரும் மேலாண்மை வாரியம் என்னென்ன சொல்லியிருக்கு, என்னென்ன நடுவர் மன்ற தீர்ப்புகள் வந்திருக்கு, அதன்படி அதை நடைமுறைப்படுத்தணுங்கிறத நடுநிலையாக சொல்லக்கூடிய ஒருவர் அங்கே இருக்கணும். அவர் பிற மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தால் ஒழுங்கா இருப்பாரான்னு கேட்டால் அது நமக்கு உறுதியாக சொல்ல முடியாது. இதுகாரும் யாரும் அப்படி இல்லை, தமிழர்களுக்கு எதிராக தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் குறைந்தபட்ச ஒரு தார்மீகம் இருக்கு இல்லையா, எனக்கும் உனக்கும் பஞ்சாயத்துங்கிறப்ப பஞ்சாயத்து தீர்க்கிற இடத்துல எப்படி நான் உட்கார முடியும்? இந்த அடிப்படை இயற்கை நீதிக்கு எதிராக இவர்கள் கர்நாடகத்தை சேர்ந்தவர்களையே அமைச்சராக்குவது தப்பு. இதே தப்ப காங்கிரஸ் ஒரு முறை செய்ய வந்த போது சுட்டி காட்டிய போது திருத்திக்கிச்சு. இப்ப காங்கிரஸ் ஒன்றும் தமிழனுக்கு காவிரி பிரச்சனையில அவங்க காங்கிரஸை எதிர்த்து நமக்கு தமிழனுக்கு சார்பா இருந்தது இல்லதான். ஆனால் குறைந்தபட்சம் அவங்களிடம் ஒரு தார்மீகம் இருக்கிறது, இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிற உணர்வு இருந்து இதை கடந்த காலத்துல சுட்டி காட்டிய போது கண்டிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இதை கண்டிச்சிருக்காரு. கர்நாடகத்தை சேர்ந்தவர்களே போடாதீங்க, இத்தனைக்கும் அங்க காங்கிரஸ் கட்சி அவங்களுக்கு இருக்கு, இருந்தாலும் நியாயத்தின் பக்கம் நின்று நீங்க அவங்க முதல் ஆளாக பேசியிருக்கிறார்கள், மகிழ்ச்சி. திமுகவும் இதை கண்டிச்சிருக்கு. இது எல்லா விவசாய சங்கங்களும் எல்லாருமே கண்டிச்சிருக்கிறாங்க. மூத்த பத்திரிகையாளர் lakshmanan கூட ரொம்ப அருமையா அதை எடுத்து சொல்லியிருக்காரு. நான் வந்து இதை நீங்க இவங்களை போடுங்க அவங்கள போடுங்கங்கள, தமிழ்நாட்டுக்காரனையும் போடாதீங்க கர்நாடகக்காரனையும் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வஞ்சிக்கப்படும் தமிழர்கள்ங்கிற அந்த உணர்வை நீங்க ஏற்படுத்தாதீங்கன்னு இருக்காரு. அவர் எந்த அரசியலோடையும் பேசல, யதார்த்தத்துல பேசியிருக்காரு. ஆன்டி பிஜேபி ஆன்டி மோடியாலாம் பேசாம யதார்த்தத்துல இதெல்லாம் பண்ணுங்கன்னு அவர் சொல்ற அந்த பாயிண்ட்டை வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் ஒரு முக்கியமான பாயிண்ட் lakshmanan சொல்லியிருக்காரு, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. தயவு செய்து இந்த இடத்துல ஸ்டாலின், எடப்பாடி, இடதுசாரி, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸுங்கிற மறந்துட்டு எல்லாரும் ஒன்னா டெல்லிக்கு போங்க, எல்லாரும் பக்கத்து பக்கத்துல உட்காருங்க. கர்நாடகால பாருங்க அடிச்சு உருளுவானுங்க. ஆனா தேவகவுடாவும் சித்தராமையும் காவிரி பிரச்சனை வந்தா தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரக்கூடாதுங்கிற பக்கத்து பக்கத்துல உட்காந்துக்குவாங்க. பிஜேபியோட எடியூரப்பாவோட உட்காந்து சித்தராமையா கொஞ்சிக்கிட்டு இருப்பாரு. டி சிவகுமாரும் ஜெகதீஷ் ஷெட்டரும் ஒண்ணுக்கு ஒண்ணு பேசிக்கிட்டு இருப்பாங்க, கர்நாடகா நமதே விட்டுறக்கூடாது அப்படின்னு. இது தயவு செய்து மற்ற அரசியலை தூக்கி எறிஞ்சிருங்க. இப்போ ஸ்டாலின் எடப்பாடியும் பக்கத்து பக்கத்துல உட்காந்து அவனு கூட்டணின்னு ஒன்று யாரும் பேசிட மாட்டாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் அறியாமை கிடையாது. ஸோ இந்த பிரச்சனையில எடப்பாடி அவர்களோ முதலமைச்சர் அவர்களோ இடதுசாரிகளோ எல்லோருமே பாஜகவும் இதுல முன்னாடி வரணும். ஏன்னா உங்க ஆட்சி தான் நடக்குது, நீங்க தான் முதல் இதை கண்டிக்கணும் பாஜகவும். ஏன்னா நீங்க இங்க இருக்க எல்முருகனும் அண்ணாமலையும் தமிழர் தான், தமிழிசையும் தமிழர் தான். ஸோ நீங்களும் அதை அந்த உணர்வை புரிஞ்சுக்கிட்டு நம்ம தமிழர்களுக்கான பிரச்சனைன்னு ஒன்று சேர்ந்து நிற்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை பத்திரிகை lakshmanan சொல்லியிருந்தாரு. இது ஒரு அடிப்படையான பாயிண்ட். lakshmanan சொன்ன பாயிண்ட் ரொம்ப முக்கியம். தயவு செய்து ரொம்ப அப்பட்டமா தமிழர் விரோத, தமிழர்கள் மீதான வன்மத்தை கக்கும் விதமாக ஒரு கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவரையே அமைச்சராக்குகிற ஒரு கொடூரம் நடந்திருக்கு. இது மிகப்பெரிய பிரச்சனை. தமிழ்நாட்டுக்காரனை ஒரு கையேந்தக்கூடிய நிலையிலும் பிச்சை எடுக்கக்கூடிய நிலையிலும் தொடர்ந்து வைத்திருக்கலாம் அப்படின்னு நினைப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதே கிடையாது. ஆகவே தமிழ்நாட்டு விவசாய அமைப்புகள், தமிழ்நாட்டு எதிர்க்கட்சிகள், கூட்டணி கட்சிகள், ஆளும் கட்சிங்கிற வித்தியாசம் இல்லாமல் நாம் அனைவரும் இணைந்து குரல் கொடுக்க வேண்டும். அனைத்து ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் இந்த யதார்த்த நிலையை, உண்மையான வரலாற்றை எடுத்து கூறி தமிழர் என்பதற்காக அல்ல, நீதி வேண்டும், உண்மையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி செய்யணுங்கிற அந்த அடிப்படையிலையாவது ஒன்று சேர்ந்து காவிரி பிரச்சனையில் இந்த மாதிரி கர்நாடகா சேர்ந்தவரை அமைச்சராக்க கூடாது. அவங்க குடகு பிரச்சனையிலிருந்து மேகதாது வரையும் பெரிய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்க நேரத்தில் இது கூடவே கூடாதுங்கிற அறத்தின் பக்கம் நின்று குரல் கொடுக்க வேண்டும் என்று ஜீவா டுடே கோரிக்கை விடுக்கிறது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.